இந்திய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய மதிய நேர வணக்கம். தமிழ் சினிமா உலகில் இரண்டு பேர்களின் பெயர்களை குறிப்பிட வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதில் ஒன்று செந்தில் அவர்கள், சிரிப்பு நடிகர் செந்தில். மற்றொன்று சிரிப்பு நடிகர் சின்னி ஜெயந்த் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒரு விஷயத்தில் பாராட்டப்பட வேண்டியவர்கள். ஏன் என்று கேட்டால், எல்லா சினிமா துறையிலும் குறிப்பாக தமிழ் சினிமா உலகில் அவர்களுக்கு பிறகு அவர்களுடைய வாரிசுகளை சினிமாவுக்குத்தான் கொண்டு வந்திருக்கிறார்கள். பட் இவர்களை பொறுத்தவரையில் செந்தில் சாருடைய மகனை டாக்டர் ஆக்கியிருக்கிறார். அதே போல் சின்னி ஜெயந்த் அவர்களின் மகனை மாவட்ட கலெக்டர் ஆக்கியிருக்கிறார். இது எவ்வளோ பெரிய விஷயம். டாக்டர்னா கூட நிறைய பேர் உருவாகியிருப்பாங்க, அது பெரிய ஒரு அதிசயம் கிடையாது. பட் கலெக்டர்ன்றது சாதாரண போஸ்ட் கிடையாது. உண்மையிலேயே வந்து ரெண்டு பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, மனமார்ந்த நன்றி சோழவரம் யூடியூபர் ஜார்ஜ் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் செந்தில் சாரை விட சின்னி ஜெயந்த் சார் தான் சிறப்பானவர் என்று ஏன் கூறுகிறேன் என்றால், டாக்டரை வந்து நிறைய பார்த்துடலாம், நிறைய டாக்டருங்க உருவாகிருக்கிறது எல்லாருமே. பட் கலெக்டர்ன்றது ரொம்ப ரேர். அதனால் கஷ்டத்துலையும் மிகவும் கஷ்டமான படிப்பு தான் கலெக்டர் படிப்பு. அந்த கல கலெக்டர் படிப்பு முடித்து வெளியே வந்து தற்போதைக்கு திருவண்ணாமலை மாவட்டமாக ஏதோ ஒர்க் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன், சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை. அதனால் அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சினிமா துறையில் மேன்மேலும் இவர்களைப் போன்று வரு வர இருக்கின்ற காலங்களில் அவரவர்களுடைய பிள்ளைகளை சினிமா உலகிற்கே அழைத்து வராமல் இது போன்ற பெரிய பெரிய படிப்புகளில் அவர்கள் வர வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இது என்னுடைய கருத்து.